கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுது நாம் வேதத்தை தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இப்பொழுதும் கூட நாங்கள் வேதத்தை தியானிக்கும்படியாக இருக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களோடு பேசும், எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. அப்பா, நாங்கள் என்ன பேச வேண்டும் என்று எங்கள் வாயிலே வார்த்தையை வையும் தகப்பனே. உம்முடைய கரத்தின் நிழலிலே எங்களை மறைத்து கொள்ளும் ராஜா. தாவீதின் குமாரனே, எங்கள் வாயிலே வார்த்தையை வையும் அப்பா. உம்முடைய வார்த்தையிலே ஆவி இருக்கிறது, உம்முடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது கர்த்தாவே. அந்த வார்த்தையை எங்களுக்கு கற்றுத்தாரும், நீர் பேசும் அப்பா. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் தியானிக்க போகிற வேத வசனம் அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். பதினாறு முப்பத்தி ஒன்று. நம்ம எல்லாருக்குமே இந்த வசனம் நல்லா தெரியும். நம்ம ஜெபிக்கும் பொழுது இந்த வசனத்தை நம்ம அதிகமாக சொல்லி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்ற வசனத்தை நம்ம எப்பவுமே சொல்லி ஜெபம் பண்ணுவோம். இந்த வசனம் எப்போ உருவானது, இந்த வசனத்தை யார் யாரிடத்துல சொன்னது அப்படின்றது நம்ம சின்ன ஒரு கதையா பார்க்க போறோம். இந்த வசனத்திலிருந்து கர்த்தர் நம்ம கூட என்ன சொல்ல வராருன்னு நம்ம கேட்போம். பாத்தீங்கன்னா பவுல் அப்படின்னு ஒரு நபர் இருக்கிறாரு. யாருன்னா பவுல். ஆனா அவர் பேர் வந்து பவுல் கிடையாது, அவர் வந்து சவுல். அவர் பேர் வந்து சவுல். பாத்தீங்கன்னா அந்த சவுல் என்ற நபர் பாத்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள்னா பிடிக்கவே பிடிக்காது. கிறிஸ்துவங்க பிடிக்காது, கிறிஸ்துவ சபை பிடிக்காது. யாராவது ஒரு நாலு பேர் கூடி கிறிஸ்துவர்கள் பேசுறா, வார கத்தரை ஆராதிக்கிறாங்கன்னா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. எப்படியாவது என்ன பண்ணணும், அந்த கிறிஸ்துவர்கள்லாம் பிடிச்சி ஜெயில போட்டுடணும், கிறிஸ்துவர்களை வந்து ஜெயில போட்டுடணும். அது மட்டும் இல்லாம கிறிஸ்துவர்களை ஜெயில போட்டணும், சபையை அடிக்கணும், உதைக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய பெரிய ஒரு குறிக்கோளா இருந்தது. அந்த சவுலை வந்து கர்த்தர் வந்து சந்திக்கிறாரு. இதை மாதிரி ஒரு நாளுக்கு அவன் த குதிரைக்கு குதிரையில போயிட்டே இருக்கான், தர்ஷீசுக்கு போயிட்டே இருக்கான். அப்போ வந்து கர்த்தர் வந்து சந்திக்கிறாரு. சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துற, முள்ளின் மேல் உன் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்னு சொல்லிட்டு க சவுலிடத்துல பேசுறாரு. சவுல் மனம் மாறுறாரு. சவுல் வந்து அது ஒரு பெரிய கதை, நம்ம இன்னொரு நாள் அதை நம்ம தியானிப்போம். இன்னைக்கு நமக்கு இது சொல்லப்பட்ட இந்த வசனத்தை நம்ம தியானிப்போம். சவுல் வந்து என்ன ஆகுறாரு, ஒரு நாள் வந்து ஆஹ் பவுலா மாறுறாரு. கர்த்தர் சந்தித்த பிறகு, இயேசு கிறிஸ்து சவுலை சந்தித்த பிறகு பவுலா வந்து மாறுறாரு. இனிமேல் நீ சவுல் எனப்படாமல் பவுல் எனப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அனனியா தீர்க்கதரிசி சொல்றாரு. பாத்தீங்கன்னா இப்போ பவுலா மாறின பிறகு யாருமே அவரை சேர்த்துக்க மாட்றாங்க. ஏன்னா அவர் ஒரு நேரத்துல கிறிஸ்துவர்களை வந்து அடித்தார்ல, இன்னைக்கு அவன் வந்து அவர் கிறிஸ்துவர்களுக்கு கூட இருக்கும் பொழுது யாருமே அவங்கள சேர்த்துக்க மாட்றாங்க. அந்த நேரத்துல அவர் ஒரு ஒரு இடமா போயிட்டு என்ன பண்றாரு, ரெண்டு பேரா ஃபர்ஸ்ட் பவுலும் பர்னபாவும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பர்னபா வந்து வேற கூட போகும் பொழுது பவுலும் சீலாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு என்ன பண்றாங்க, ஆண்டவரை பத்தி போய் சுவிசேஷம் சொல்றாங்க. யார் சுவிசேஷம் சொல்றது? ஒரு இயேசு கிறிஸ்து கூட இருந்த அப்போஸ்தலர் சீடர்கள் சொல்லல, இயேசு கிறிஸ்துவுக்கு அகைன்ஸ்டா விரோதமா பேசினவரே வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றாரு. எவ்வளவு பெரிய சாட்சி பார்த்தீங்களா? இப்ப நம்ம கிறிஸ்துவர்களா இருக்கிறோம், நம்ம சொல்றது, அதாவது பிறந்ததுலேருந்தே கிறிஸ்துவர்களா இருப்பாங்க, அவங்க சொல்றது வேற. நடுவுல ஹிந்துவா இருக்கிறவங்க வந்து மாறி நான் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றதும் வேற. இன்னும் ஒரு ரகம் இருக்கு, நான் வந்து பைபிளெல்லாம் கிழிச்சேன், நான் வந்து எனக்கு இயேசுவே பிடிக்காது, இந்த யாராவது வந்தாங்கன்னா கைப்பிரதி கொடுக்க வந்தாங்கன்னா கல்லறி கல்லே எடு எடுப்பேன் நான், இந்த இடத்த விட்டே போங்கன்னா கூட சொல்லுவேன். அப்படிப்பட்டவங்களாம் மனம் திரும்பி இருக்காங்க. அவங்க மனம் திரும்புறது இன்னும் சூப்பர், அவங்க சாட்சி சொல்றது இன்னும் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எல்லாரையும் தொடுறாரு. எப்படிப்பட்ட கல்லான இருதயத்தையும் அவர் என்ன பண்றாரு, தொடுறாரு. அவர் கல்லான இருதயத்தையும் சதையான இருதயமா அவர் மாற்றிடுறாரு. ஒரு நாள் பவுலும் சீலாவும் போயிட்டு பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது ஒரு குறி சொல்ற ஆவி, குறி கேட்பாங்க பார்த்தீங்களா ரோடு ஓரத்துல. அப்ப அந்த குறி சொல்ற ஒரு பொம்பளை இருக்குது. அந்த பொம்பளை வந்து சொல்லுது, நீ தேவனுடைய மனுஷன் சொல்லுது. ஏதோ ஒரு நாள் சொல்லிச்சு, அவர் கம்னுட்டாரு. அடுத்த தடவை என்ன சொல்லுது, நீ மொ நீ கு கு நீ தேவனுடைய மனுஷன் அப்படி சொல்லி சத்தமா என்ன பண்றது, அது குறி சொல்ற ஆவி அவனை வந்து பவுலை வந்து கிண்டல் பண்ற மாதிரியும் அப்படியே வெறுப்பேத்துற மாதிரியும் அது பேசுற பேச்சு வந்து அவருக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. டக்குன்னு அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பெண்ணை விட்டு இந்த குறி சொல்ற ஆவி போட்டோன்னு சொன்னாரு பாருங்க. சொன்ன உடனே அந்த பொம்பளைய விட்டு அந்த குறி சொல்ற ஆவி என்ன பண்ணிடுச்சு, போயிடுச்சு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் பாருங்க, நிறைய இடங்கள்ல குறி சொல்லுவாங்க. கிளியை வச்சுக்கின்னு பூனையை வச்சுக்கின்னு. நாங்கள் எங்கள் எங்கள் சென்னையில் இருக்கும் பொழுது எங்கள் வீட்டுக்காருடைய அக்கா இருக்கிறாங்க. கிளி வந்து ஜோசியம் பார்த்து நம்ம கேட்டிருப்போம். பூனை ஜோசியமா அவர் வந்து என்ன பண்ணுவாராம், ஒரு பைய வச்சுருப்பாராம். அந்த பைய உள்ள பூனை இருக்குமா. என்ன பண்ணுமா, அந்த பூனை வந்து மியா மியான்னு கத்துமா. அந்த மியா மியா கத்துறது என்னன்னா அது வாழ்க்கையை பற்றி சொல்லுமா. கேவலமா இல்லை? அதுவும் காசு குத்து உக்காந்துக்குன்னு கேட்குறாங்க புருஷனும் பொண்டாட்டியும். சொல்லப்போனால் நானும் ஒரு நேரத்தில் அங்கே உக்காந்தேன் வச்சுக்கோங்க, என்னைய தான் சொல்லணும். நானும் உட்காந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தேன். ஆனால் நான் கேட்டேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு உட்காந்து நான் பார்த்தேன். இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், எப்படிலாம் வந்து ஜனங்களை ஏமாத்துறவங்க பாருங்களேன். ஏமாந்து போறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துனே தான் இருப்பாங்க, அது யாராலையும் மாற்ற முடியாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூனை ஜோசியம் அந்த ஜோசியம் நிறைய பேர் இந்த பீச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீட்டாக கொம்பு வச்சுக்கின்னு குறி சொல்கிறோமா, வாமா உன் வாழ்க்கையை பற்றி சொல்கிறோமா. அந்த அம்மாவுக்கே ஒரு நூறுரூபா இல்லாம தான் குறி சொல்லுது. இப்போ அந்த அம்மா கிட்ட போய் கையை நீட்டி என்ன பண்ண போகிறோம்? கரெக்டுங்களா?
ஆமா, சும்மா அந்த காசை வாங்கணுன்றதுக்காக என்ன பண்ணுது, குறி சொல்லுது, இது மாதிரி அதை மாதிரி இது மாதிரி சொல்லி. அப்படிப்பட்டவங்க கிட்டலாம் போகவே கூடாது. ஏன்னா கர்த்தருக்கு என்ன பிடிக்காதுன்னா அஞ்சனம் பார்க்கறது பிடிக்காதான், குறி சொல்றது கேட்கறது பிடிக்காதான். நல்ல நாள்லாம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு அமாவாசையா பௌர்ணமியா கிருத்திகையா நல்ல நாளா கெட்ட நாளா பார்ப்பாங்க பாருங்க. அதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது கர்த்தருக்கு. ஏன்னா அவர் படைச்ச எல்லா நாளுமே நல்ல நாள் தான். கரெக்டுங்களா? சில பேர் விதவையை ஒதுக்குவாங்க, விதவை வந்தால் தள்ளி போவாங்க, பூனை குறுக்கால போனால் வீட்டில் உட்காந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் இருந்தீங்களே அந்த இடத்துல ஒருத்தர் வந்த ஒருத்தர் ஃபர்ஸ்ட் இருந்தாங்க, ஒரே பண்ணுறது காமெடியாக இருக்கும். யாரும் முன்னாடி போயிடக்கூடாது, முஞ்சே போச்சு, உட்கார வச்சு தண்ணி குத்து தண்ணி குத்து தண்ணி குத்தே வயிறு ரொப்பிடுவாங்க போல இருக்குது பையனுக்கு. பைக் போகும்போது அப்படிலாம் நிறைய சடங்குகள், நிறைய மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்குது. பவுல் வந்து என்ன பண்றாரு, ஒரே வார்த்தை, இந்த பெண்ணை விட்டு குறி சொல்கிற ஆவியே போனார் பாருங்க, ஓடியா போயிடுச்சு. அந்த பொண்ணு அந்த பொம்பளை சாதாரண பொம்பளையா மாறிடுச்சு. அந்த பிசாசு அந்த பொம்பளை கிட்ட இருந்து ஓடி போயிடுச்சு. உடனே வந்து அந்த எஜமான் இருப்பாங்கல்ல, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பிச்சை கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து சும்மா காட்டியும் பிச்சை கேட்கல, அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்து ஒரு பாஸ், ஒரு எஜமான் ஒருத்தர் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், நீ இதை பாரு, நீ அம்பத்தூருக்கு போயிடு, நீ வந்து ஆவடிக்கு போயிடு, நீ வந்து அரக்கோணம் போயிடு, நீ வந்து பெரம்பலூர் போயிடு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், பிரிச்சு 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 விட்டுருவான். அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு விட்டுட்டு கலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அவங்களுக்கு சாப்பாடுக்கு மட்டும் கொடுத்துட்டு மீதி காசு அவன் எடுத்துக்குவான். கை கரெக்டாக வரலன்னா அப்புறம் அது வேற மாதிரி, அப்போ அதுக்கு பயந்து அவனுக்கு பயந்து அதை மாதிரியும் நடக்குது. சில பேர் வந்து தானாகவும் தொழில் செய்கிறாங்க, சில பேர் சொல்லியும் தொழில் செய்கிறாங்க. இது ஒரு பிஸ்னஸாக நடந்துட்டு இருக்கு. இதுக்காக நம்ம ஒரு நாள் ஜெபிக்க போகிறோம். பாருங்களேன், இப்படி வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த எஜமான் என்ன பண்ணுறான், இந்த பொம்பளையால எனக்கு வருமானம் போயிடுச்சுடா, இந்த பொம்பளைய வந்து வருமானம் போயிடுச்சு, இவனால தான் வருமானம் போச்சு, இவன் ஒரு ஏதோ வார்த்தை சொல்லியிருக்கிறான், இந்த வார்த்தையால என் இந்த பொம்பளை வந்து குறி சொல்ற ஆவிக்கிட்ட இருந்து விடுதலை ஆயிடுச்சு, எனக்கு எப்படி ஒரு எனக்கு எப்படி வந்து வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறான்னா, அந்த பவுலையும் சீலாவையும் என்ன பண்ணியிருக்காங்க, சிறைச்சாலையில அடைச்சிருக்காங்க. சிறைச்சாலையில சும்மா ஒன்றும் அடைக்கல, நல்லா அடிச்சு நல்லா உதச்சி ரத்தம் வலியுது போய் அடைச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா, பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க, இப்ப நமக்கு சேர் இருக்குது, நல்லா ஃபேனு லைட்லாம் போட்டுட்டு ஜாலியாக உட்காந்து பாட்டு பாடுறோம், கரெக்டுங்களா? கர்த்தரை மனமகிழ்ச்சியா பாட்டு பாடுறோம். அவங்க பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில அந்த மாட்டு மாடுங்களை கட்டுவாங்களாம் அந்த தொழுவத்துல, அந்த இடத்துல ரெண்டு காலையும் நல்லா டைட்டா கட்டிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கைகளையும் வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துல என்ன பண்றாங்க, காலை தானே கட்டினாங்கடா, கையை தானே கட்டினாங்க, என் வாயை கட்டலையே, கரெக்டுங்களா? என் வாயை கட்டலே நல்லா துதிச்சு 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 பாடியிருக்கிறாங்க. அவங்க பாட்டு பாட பாட்டு பாட பாட்டு பாட பாட்டு பாட அந்த சிறைச்சாலைகள்லாம் நினைச்சான் டக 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 டகன்னு ஆடுது. அந்த சங்கிலிகள் எல்லாம் அப்படியே கழண்டு விழுது. அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே அந்த அஸ்திபாரமே என்ன பண்ணுதான், அப்படியே அந்த சிறைச்சாலையின் அஸ்திபாரமே அசைஞ்சுதான். இதை பாருங்க, இப்போ இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நமக்கு நிறைய சூழ்நிலைகள், என்ன பண்றது, சிறைச்சாலை போன்ற சூழ்நிலைகள் நமக்கு ஏதாவது இருக்கு. இப்ப நம்ம சரீரத்துல பலவீனம், அப்புறம் வந்து நம்ம இருதயத்துல அநேக கவலைகள், அதாவது நம்முடைய வாழ்க்கையில சிறைப்பட்டது போல ஒரு சூழ்நிலை. என்னப்பா இது, இன்னும் இது பிரச்சனை மாறவே இல்லையே, இன்னும் இந்த சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கவே இல்லையே, நம்ம இன்னும் ஆசீர்வாதத்தை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நமக்கு அப்படியே சிறைப்பட்டது போல இருக்கும்னா, நம்ம இந்த பவுலும் சீலாவும் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்ம செய்யணும். பவுலும் சீலாவும் அந்த எப்படி அடிப்பட்ட நிலையிலும் ரத்த காயத்திலும் அவங்க அடிச்சு ரத்தம் வலிஞ்சா கூட அந்த கா கால்கள் நகர்த்த முடியல, கைகள் நம நகர்த்த முடியல, அப்பவும் கர்த்தரை துதிச்சு பாடினாங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம ஃபேன் போட்ட ரூம்ல பாட முடியாதா? கண்டிப்பா பாடலாமே, அவர் நல்லா துதிக்கலாமே. குடும்பமா உக்காந்து ஒரு பாருங்க, பவுலும் சீலாவும் துதிச்சிருக்காங்க. அப்ப நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேரையும் நம்ம என்ன பண்ணோம், சேர்ந்து இப்ப நம்ம சபையில கூட என்ன பண்றோம், துதிச்சு பாட்டு பாடுறோம். அதெல்லாம் கர்த்தர் என்ன பண்றாரு, கேட்கறாரு. கேட்டு என்ன பண்றாருன்னா நம்முடைய சிறையின் கதவுகள் எல்லாம் திறக்கிறாரு. நமக்கு தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனா ஆவிக்குரிய மண்டலத்துல நமக்கு என்னெல்லாம் வந்து சிறை போன்று இருக்கோ அதெல்லாம் திறந்து திறந்து விடுறாரு. இனி இந்த சிறையில நீ இருக்காதம்மா, இனி இந்த வியாதியில நீ இருக்காதம்மா, இனி இந்த தரித்திரத்துல நீ இருக்காதம்மான்னு சொல்லி அந்த கதவுகள் கேட்டெல்லாம் கர்த்தர் திறக்கிறாரு. ஆமேன், ஆமேன். பாத்தீங்கன்னா அந்த சிறைசாலை கதவுகள் எல்லாம் திறக்குதா? அவருடைய சிறைசாலை கதவு மட்டும் திறக்கல, எல்லா திருடர்களுடைய சிறைசாலை கதவுகளும் திறக்குது. இதனால என்ன ஆச்சுன்னா எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. நிலநடுக்கம் வருது இல்லையா, அதனால எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. அங்க இருந்த சிறைச்சாலை தலைவன் அவனும் பாத்துக்கணும் இல்லையா, சிறைச்சாலைக்குன்னா சிறைச்சாலைக்கு வெளியில வந்து பாத்துக்கிறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா. அந்த பாத்துக்கிறவங்க என்ன பண்றான்னா ஒரு கத்தி எடுத்து குத்திக்க பாக்குறான். ஐயோ திருடங்கெல்லாம் ஓடிட்டாங்கப்பா, நம்மளை மேலிடத்துல கேட்டா நம்ம என்ன பதில் சொல்றது, பேசாம நான் குத்திக்குவோம், குத்தி சத்து போயிடுவோம் சொல்லிட்டு குத்திக்கிறாங்க. அந்த நேரத்துல பவுலும் சீலாவும் கத்துறாங்க, ஏய் பவுல், பவுல் கத்துறா, ஏய் நாங்களாம் இங்கதான் இருக்கிறோம், நீ எதுவும் பண்ணிக்காத, உன்னை நீயே குத்திக்காத, இரு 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 அப்படின்னு சொல்றாங்க. உடனே போயிட்டு இவர் கேட்கறாரு, அதான் கதவுலாம் திறந்துச்சே, நீ ஓடி போயிருக்கலாம்லப்பா, கேட்டு சிறைச்சாலை கதவு கேட்டெல்லாம் திறந்துருச்சு, நீ ஓடி போயிருக்க வேண்டியதுதானே, ஏன்பா ஓடலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை நாங்க ஏன் ஓடணும், எங்களை நீங்க மறைமுகமாவா கொண்டு வந்தீங்க, வெளியரங்கமா கொண்டு வந்தீங்கல்ல, அதே மாதிரி வெளியரங்கமா நீங்க விடுதலை செய்யணும், நாங்க ஓடி போடுற திருட கூட்டம் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய உண்மையை பார்க்கறாரு. அந்த சிறைச்சாலையை பார்த்துக்கிறவர் வந்து அந்த வார்டன் வந்து போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவுலுடைய உண்மையை பார்க்கறாங்க. அதாவது இன்னைக்கு கிறிஸ்துவர்கள் வந்து எவ்வளவு உண்மையா இருக்கணும், புறஜாதிகள் பார்க்கணும். புறஜாதிகள் இப்ப இந்த சிறைச்சாலை பார்த்துக்கணும், பார்த்தாங்க இல்லையா, இவங்க எப்படி இவ்வளோ உண்மையா இருக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டத்துல கூட இவங்க உண்மையா இருக்கிறாங்களே. அதே மாதிரி நம்மளுடைய எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பொய் சொல்லாம மற்றவங்களை ஏமாத்தாம நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது மற்றவங்க பார்ப்பாங்க, இவங்க எப்படி இவ்வளோ உண்மையா இருக்கிறாங்க, இவங்களுக்கு இவ்வளோ தேவைகள் இருக்கு, இவங்க ஏமாத்தலாம்ல, இவங்க திருடலாம்ல, இவங்க மற்றவங்களை வஞ்சிக்கலாம்ல, மற்றவங்க காலை வாரலாம்ல. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களை குழியில போட்டாவாவது இவங்க உயரணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி நிறைய ஜனங்க இருக்கிறாங்க ஆஃபீஸில், அதே மாதிரி வெளியில குடும்பங்கள்ல உறவுகள்ல கூட ஒருத்தர் எப்படியாவது அந்த இடத்த பிடிக்கணும், அந்த வீட்டை வாங்கணும், அந்த உயர்வை பெறணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களை தள்ளிட்டு அந்த இடத்துக்கு அவங்க வரணும்னு நினைப்பாங்க. அதை மாதிரி எந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளும் செய்யவும் மாட்டோம், செய்யவும் கூடாது. பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில போகலை. அப்ப அந்த சாட்சி, பவுலும் சீலாவுடைய அந்த சாட்சியை பார்த்து அவர் சொல்றாரு, காலில் விழுந்து சொல்றாரு, நான் கர்த்தரை ஏற்றுக்கொள்றேன், நீங்க ஆராதிக்கிற தேவனை நான் ஏற்றுக்கொள்றேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்க நேரம் அவங்க பாட்டு பானதை அவங்க கேட்கிறாரு. பாட்டு பானதை கேட்கும் போது கூட அசையாத இருதயம், அவங்க ஒரு தப்பு நடக்கும் பொழுது க கய க களவா வெளியில போகாம, திருட்டுத்தனமா வெளியில போயிடாம அதை நின்னாங்க பாத்தீங்களா? அந்த ஒரு உண்மைக்காக, அந்த உண்மைக்காக அவங்க என்ன பண்றாரு, நான் இயேசுவை ஏற்றுக்கொள்றேன்ப்பா, அவரை ஏற்றுக்கொள்றதுக்கு நாங்க என்னப்பா செய்யணும், என் குடும்பத்தாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒண்ணு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். விசுவாசிச்சாதான் ரட்சிப்பு வரும்னு சொல்றாரு. நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, ரோமர் பத்துல, நம்ம இருதயத்துல விசுவாசிக்கணும். என்ன விசுவாசிக்கணும்? ஏசப்பா எனக்காக பூமிக்கு வந்தாரு, ஏசப்பா எனக்காக சிலுவையில அடி வாங்கினாரு, ஏசப்பா எனக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு, ஏசப்பா எனக்காக இன்னும் இருக்கிறாரு, இன்னும் உயிரோட தான் இருந்து நான் நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்றாரு அப்படின்னு யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படுவாங்க.
பாத்தீங்கன்னா பவுல் பாத்தீங்கன்னா அந்த அந்த இவரு சிறைச்சாலை தலைவனுடைய குடும்பத்துக்கே ஞானஸ்தானம் கொடுத்தாராம். பவுல் வந்து அதிகமா யாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கல. ஆனா வந்து இந்த இந்த சிறைச்சாலை தலைவன் குடும்பத்துக்கு ஞானஸ்தானம் கொடுத்தது பவுல் தான். எவ்வளவு பெரிய கிருபை பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய இது பாத்தீங்களா? அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட நாம கண்டிப்பா என்ன பண்ணணும், ஞானஸ்தானம் எடுக்கணும். எதுக்கு ஞானஸ்தானம் எடுக்கணும்னா அப்பதான் பரலோகம் போக முடியும். இப்போ உங்க பேரன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, இப்போ உங்க ஒரு பேரன் இருக்கிறான், வெளியில போய் நல்லா விளையாடிட்டு வரான்னா கை கால்லாம் சேரா இருக்குது. நீங்க சாப்பாடாக்கி வச்சிருக்கீங்க, என்ன சொல்வீங்க முதல்ல? டேய் போடா போய் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிட்றா அப்படித்தானே சொல்லுவோம். அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பரலோகத்தை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த பூமியிலேயே நம்முடைய பாவங்கள் கழுவப்படணும். இப்ப பாத்தீங்கன்னா முள்ள முள்ளால தானே எடுக்கணும். அப்ப கால ஒரு முள்ளு குத்திச்சு எதை வச்சு எடுக்கணும்? முள்ளை வச்சுதான் எடுக்கணும். முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி நம் ரத்தத்துல இருக்கிற பாவத்தை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால தான் எடுக்க முடியும். வேணா வேற யாருமே நமக்கா ரத்தம் சிந்தலையே. நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? சரி, நீங்க இவ்வளவு வயசாயிடுச்சு, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நமக்காக யாராவது ரத்தம் சிந்துனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாருமே ரத்தம் சிந்தலையே. கரெக்டுங்களா இல்லையா? ரத்தத்தை வேணா குடு அப்படின்னு சொல்றவனா கேட்டிருக்கிறோமே தவிர நமக்காக ரத்தம் சிந்தின தெய்வம் யாருமே இல்லை. இந்த இயேசு கிறிஸ்துவை தவிர ரத்தம் சிந்தினவர் யாருமே இல்லை. அப்போ நம்மளுக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நம்ம விசுவாசிக்கும் பொழுது நம் பாவம் கழுவப்படுது. நம் கண்ணுக்கு தெரியல, ஆனா அவருடைய ரத்தம் நம்முடைய உச்சம் தலையில அப்படியே விழுந்து, உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் விழுது. அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் கழுவுது. என்னென்ன பாவம்? ஜன்ம பாவம், கரும பாவம், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம், தோஷம் எல்லாத்தையும் அது என்ன பண்ணுது? கழுவி நம்முடைய சாபங்கள் தோஷங்கள் எல்லாத்தையும் கழுவி என்ன பண்ணுது? தேவனோடு கூட சேர்க்குது. அப்ப நம்ம இந்த பூமியில ஒரு நாள் மரிக்கும் பொழுது நம்மளை உண்டாக்கின தேவனை போய் பார்க்க முடியும். மற்றபடி வேற எதுவுமே வழி இல்லை. தேவனிடத்துல சேர்றதுக்கு ஒரே வழி இயேசு மட்டும்தான். ஏன்னா இயேசு மட்டும்தான் இந்த பூமிக்கு வந்து நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்னு சொன்னாரு. மற்றபடி வேற யாருமே சொல்லலை. அப்படிப்பட்ட தேவனிடத்துல போய் சேர்றதுக்கு நம்ம பாக்கியம் செஞ்சிருக்கணும். நீங்க ரட்சிப்பை பெறுவதற்கு அவர் நூறு ரூபாய் கேட்கல, ஆயிரம் ரூபாய் கேட்கல, லட்ச ரூபாய் கேட்கல, தங்கம் கேட்கல, எதுவும் கேட்கல, பணத்தை கேட்கல, எதுவும் கேட்கல. நம்முடைய இருதயத்தையும் அந்த இருதயத்துல விசுவாசத்தையும் அவர் கேட்கிறாரு. விசுவாசம்னா நம்பிக்கை. நான் செய்வேன் நீ நம்புறியா? நான் இருக்கிறேன் நம்புறியா? நான் உன் கூட தான் இருக்கிறேன் நம்புறியா? அந்த நம்பிக்கைக்கு அவரு ரட்சிப்பை இலவசமா கொடுக்கிறார். ஸ்தோத்திரம் ஏசப்பா, தாவீதின் குமாரனே, இப்பொழுதும் கூட நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, இந்த தேவ செய்தியை கேட்கிற சகோதர சகோதரிகள் யாரா இருந்தாலும் அவர்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவர்கள், இரத்த சம்பந்தங்கள், பந்து ஜனங்கள் யாரா ரட்சிக்கப்படா இருந்தாலும் இந்த தேவ செய்தியை கேட்கும் பொழுதே அவர்கள் ரட்சிப்படைவார்களாக.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கும்படியாய் அவர்கள் வாழ்க்கையில் அநேக அற்புத அடையாளங்கள் நடப்பதாக, சிறைசாலையின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதங்களின் பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. நன்றாக துதிக்கட்டும், துதி பாடல்களை ஏறெடுக்கட்டும். குடும்பத்திலே துதிக்கிற துதி எப்பொழுதும் அவர்கள் வாயிலே இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.